bjpக்கு 1னா இந்த 3% போறதுல ஒரு நியாயம் இருக்கு. இந்த மூத்திர சூத்திர வெயிட் இப்படிதானே இந்த வீடியோ நேத்து ஆரம்பிச்சோம். என்ன பண்ணாங்க, முதல்ல ntk தூக்குது, அப்புறம் bjp கையில கொடுக்குது, இல்லைன்னா bjp தூக்குது, அப்படியே ntk கையில கொடுக்குது. என்ன பண்ண, நம்மளுக்கு எப்பயுமே ஸ்டாண்டர்டா 2 இன்பேஷண்ட், ஒன்னு சுமந்த் மாமா, இன்னொரு பேஷண்ட்டு seeman. இவங்க 2 பேரையும் இன்னைக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து தூக்கி போட்டு மிதிக்கலாமா? அப்பனா வாங்க வீடியோக்குள்ள போலாம். Grok இல்லைன்னா இந்தியாவில சொல்ற மாதிரி குரூக், இதோட சொல்ல மறந்த கதை அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஆனியன் ரோஸ் யூடியூப் சேனல் அவர் வந்து ஏலியன், அவர் வந்து இந்த குரூக்கை வந்து டேக் பண்ணி ஒரு கொஸ்டின் கேட்கிறாரு. அதாவது நீ அதிகமா பொய் சொல்லுவியா, இல்லாட்டினா seeman அதிகமா பொய் சொல்லுவாரா அப்படின்னு சொல்லிட்டு. அது பதறி போயிட்டு, ஏங்க என்னை படைச்சதே உண்மையை சொல்றதுக்காக தான், நீங்க வேற seeman சொல்றதெல்லாம் பொய் தான் அப்படின்னுச்சு. உடனே அண்ணாமலை யாரோ கேட்டிருந்தாங்க, அதுக்குமே அது என்ன தெரியுமா காரி துப்பி இருந்துச்சு. அதாவது நம்மளுக்கே தெரியும்ல, அண்ணாமலை நிறைய பொய் சொல்லுவாரு, பயங்கரமா பொய் சொல்லுவாரு, seeman பொய்யவே பயங்கரமா சொல்லுவான் அப்படின்னு, அதனால காரி துப்பிருச்சு. சரி, அது என்ன சொல்ல மறந்துருச்சு அப்படின்னா, அப்படி என்ன சொல்ல மறந்துருச்சு? ஒன்னும் இல்ல, அடியாத்தி 6 மணி ஆனா 10 மணி ஆனா நல்லா குடிச்சு புட்டு யாருக்கு அது போனை போட்டு எதையாவது சொல்லி வச்சிடுறான். கடைசியில அவங்க மறுநாள் வந்து கேட்டா ஏமால பழைய தூக்கி போட்டுறான், ஏஏ தான் சொல்லிச்சு, ஏஏ தான் சொல்லிச்சுன்னு அப்படின்னு அது சொல்ல மறந்துருச்சுங்க. எவ்வளோ பெரிய இனிஷியேட்டிவ் ஆர் இன்னோவேட்டிவ் இந்த கவர்மெண்ட் செஞ்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்த LED TV மூலமாக தமிழ்நாடுல இருக்கிற பல ஏரியாக்களை தமிழ்நாடு பட்ஜெட்டை வந்து ஒளிபரப்பு செஞ்சதுதான். அதுதான் எரியுதடி மாலா அப்படிங்கிற மாதிரி சுமந்துக்கும் எரியுது, சீமானுக்கும் எரியுது. அச்சோ இதுக்கே இவ்வளோ செலவு பண்றீங்க அப்படின்னு சுமந்த் வந்து ரொம்ப அக்கறையா கேட்க, இந்த பக்கம் seeman பாத்தீங்க அப்படின்னா 1000 இடங்கள்ல வந்து இந்த மாதிரி நீங்க ஒளிபரப்புறீங்களே, இதுக்கு எவ்வளவு லட்சக்கணக்கா வந்து செலவாகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இவங்களோட பரபரப்புக்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, யூனியன் கவர்மெண்ட் பட்ஜெட் வாசிக்கும் போது இந்த மாதிரி LED டிவிலாம் வச்சு ஒளிபரப்பணும் அப்படின்னு மக்கள் எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். என்ன ஆகும், தமிழ்நாட்டுக்கு இவங்க எப்ப பார்த்தாலும் நாம தான் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு ஊர் முழுக்க தெரிஞ்சிரும். அதனால வந்துட்டு நீங்க தமிழ்நாட்டுக்குள்ள வந்துட்டு bjpயால இந்த மாதிரியான இனிஷியேட்டிவ் எடுக்க முடியாது. இப்பெல்லாம் புதுசு புதுசா இன்னோவேட்டிவா இனிஷியேட்டிவ் எடுத்து நீங்க பண்ணிக்கிட்டே இருந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தமிழ்நாடு கவர்மெண்ட், அது யாருக்கு ஆப்பு? யூனியன் கவர்மெண்ட்டுக்கு. அப்ப யாரு வருத்த பண்ணும்? ஒண்ணு 3% வருத்த பண்ணும், இல்லைன்னா seeman மாதிரியான சூத்திரர்கள் வருத்தப்படணும். அப்கோர்ஸ் அதனாலதான் வருத்தப்படுறாங்க. என்ன சுமந்த் மாமா எரியுதடி மாலாவா? இந்த எரிஞ்சிச்சுன்னா ஏதோ ஒரு மருந்து. ஆமா, உங்களுக்கே நான் மருந்து சொல்றேன், நீங்களே டாக்டர் ஆச்சே. நீங்க டாக்டர் வேலை பாக்குறத விட நிறைய வேற வேலைகள்லாம் பாக்குறதுனால நீங்க டாக்டர்னு எனக்கு அடிக்கடி மறந்துடுது. உங்களுக்கு அது ஞாபகம் இருக்கா? சுத்தி சுத்தி விக்ஸ்ன்னு. ஆஹா, இதுக்கு விக்ஸ் போட மாட்டாங்க. ஜெலுசில் தானே மாமா, கரெக்டா ப்ரொனவுன்ஸ் பண்றேன்னா ஜெலுசில் தானே? அதை சுத்தி சுத்தி எழுதிக்கோங்க ஒரு பேப்பர்ல, அப்படியே சுருட்டி. நான் ஆபாசமா பேச மாட்டேன், வாயில போட்டுக்கோங்க. எதுக்கு இவ்வளவு செலவு பண்றேன் அப்படின்னு சொல்லி கேக்குறீங்களே, இதே கேள்விய 1064 கோடி இந்த 15 வருஷத்துல செத்து போன கிளிக்கு பட்டு கொஞ்சம் கட்டியிருக்காங்க. செத்து போன கிளியா? சான்ஸ்கிரிட்டுக்குங்க. சான்ஸ்கிரிட்டுக்காக ஒதுக்குன பட்ஜெட் 1064 கோடி இந்த 15 வருஷத்துல. இதை என்னைக்காவது கேட்டிருக்கீங்களா? அப்புறம் நம்ம எல்லாமே வந்து ட்ரெயின் இடிச்சு மாடு செத்து போயிடுச்சு, ட்ரெயின் இடிச்சு யானை செத்து போயிடுச்சு அப்படின்னா இவ்வளோ நாளா படிச்சுட்டு இருந்தோம். பட் இப்ப படிக்கிறதெல்லாம் மாடு முட்டி ட்ரெயின் உடஞ்சு போச்சு அப்படின்னு படிக்கிறோம். அதுக்கு ஒதுக்குன பட்ஜெட்டை என்னைக்காவது கேட்டிருக்கீங்களா? சரி, அதையும் விட்டுருங்க. ஆத்து ஆத்துன்னு மங்கி பாத்துன்னு சொல்லிட்டு மன்கே பாத்துங்க. அந்த மங்கி பாத்துக்கு ஒருத்தர் ஆத்து வர, ஏன் சார் உட்காந்து ஆத்திட்டு இருக்கீங்க, எவ்வளவு செலவாகுது அப்படின்னு கேட்டிருக்கீங்களா? சரி, அதையும் விட்டுருங்க. அதாவது செல்ஃப் ப்ரொமோஷனுக்காக திட்டம்லாம் பெருசா ஒன்றும் இவங்க போட மாட்டாங்க இந்த பட்ஜெட்லலாம் ஒன்றிய அரசு. இருந்தாலும் ஏதாவது ஒரு திட்டம்னு ஒன்று போட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை போய் மக்கள் கிட்ட கொண்டு போறதுக்கு அந்த திட்டத்தை விட ஒரு 6-7 மடங்கு இல்லைன்னா 100 மடங்கு கூட செலவு பண்றாங்க ப்ரொமோஷனுக்காக. இந்த 15 வருஷத்துல அவங்க செலவு பண்ண வந்து 6666 கோடி. அதை என்னைக்காவது கேட்டிருக்கீங்களா? கேட்க மாட்டீங்களே. கேட்கக்கூடாது, வாசிக்க மட்டும்தான் செய்யணும். வாசிக்க மாமா, வாசிக்க, நான் வேற எதுவும் சொல்லலை, வாசிக்க மட்டும்தான் செய்யணும். நீங்க நியூஸ் வாசிக்கணும், டிவிலலாம் உங்களை வந்து கூப்பிட்டு வச்சு பேச வைக்கிறாங்க, அங்க போய் நீங்க வாசிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றேன். அதாவது மாமா என்ன கேட்கிறாரு அப்படின்னா, எல்லாரு கையிலயும் ஃபோன் இருக்கு, ஃபோன்ல பார்க்க போறான். அப்படி இல்லாட்டினா வீட்டுல தான் டிவி இருக்கு, அதுல பார்ப்பாங்களே, எதுக்கு LED வச்சு நீங்க டிஸ்பிளே பண்றீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அதாவது மாமா, இது வந்து ஒரு எலீட் பார்வை. நம்ம வீட்டில் உட்காந்துட்டு கால் மேல கால் போட்டுக்கிட்டு 24 மணி நேரமும் ட்வீட் பண்ணிக்கிட்டு ஃபில்டர் காஃபி வாங்கி குடிச்சிட்டு உட்காந்துருக்கோம் அப்படின்னா எல்லாருமே அப்படியே தான் உட்காந்துட்டு இருப்பாங்களா? எல்லாருக்கும் அந்த மாதிரி சொகுசான வாழ்க்கை கிடைக்குமா? உங்க வீட்டில் 24 மணி நேரமும் வைஃபை கிடைக்கலாம். நீங்க டேட்டா பிளானே இல்லாம கூட உங்க வைஃபைல கனெக்ட் பண்ணி 24 மணி நேரம் ட்வீட் போட்டுட்டு இருக்கலாம். ஹாயா வந்து பெரிய 50 இன்ச் 60 இன்ச் டிவி வச்சு வீடியோ பார்த்துட்டு இருக்கலாம். பட் அப்படி இல்லை மற்றவங்கலாம் அவங்களுக்கு வெறுமனே ஃபோன்ல இருக்க அந்த டேட்டா பிளான், அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா கலைஞர் அவர்கள் கொடுத்த டிவி, இது ரெண்டும் தான். அதையும் விட்டுட்டு அவன் வீட்டுல உட்காந்துருக்க மாட்டாங்கல்ல, வெளியில வேலைக்கு போவாங்க. அப்படிங்கறனால இந்த மாதிரியான ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸ். இப்போ என்ன கேள்வி அப்படின்னா, நீங்க ஒரு காலத்துல டிவியில உட்காந்து ஆத்து ஆத்து நாத்துவீங்கல்ல கிரிக்கெட் அப்படின்னு சொல்லி ஒண்ணு, அந்த கிரிக்கெட் மேட்ச்லாம் எல்லாரும் வெளியில நின்று வசந்தன் கோ ஏஜென்சி டிவி ஏஜென்சிக்கு முன்னாடி நின்று பார்க்கும்போது என்னைக்காவது ஏன்டா வேலை வெட்டிலாம் விட்டுட்டு இப்படி வந்து என்னோட ப்ரோக்ராமை பார்த்துட்டு இருக்கீங்க, போய் வேலையை பாருங்க, புள்ளக்குட்டியை படிக்குவீங்க அப்படின்னு சொல்லியிருப்பீங்களா? அந்த அக்கறை இருந்தது இல்லைல்ல. ஏன்னா உங்களுக்கு அந்த வியூஸ் வேணும். நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ மக்கள்லாம் பார்க்குறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த டிவியோட ரேட்டிங்ஸ், அந்த ப்ரோக்ராமோட ரேட்டிங்ஸ். ஏன் அப்போ சொல்லியிருந்திருக்கலாமே, எதுக்கு வந்து இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க? காலையில எழுந்துச்சு பார்த்தா நியூஸ் பேப்பர்ல யாரு பங்களாதேஷ் வின் பண்ணிருக்கானா, வெஸ்ட் இண்டீஸ் வின் பண்ணிருக்கானா, இந்தியா வின் பண்ணிருக்கானான்னு தெரிஞ்சிட போகுது அப்படின்னு சொல்லியிருந்துருக்கலாம். ஏன் மாமா சொல்லல? ஏன் அங்க போய் ஆத்து ஆத்து நாத்திட்டு இருந்தீங்க? ஒருவேளை இப்படி இருக்குமோ, எல்லாரும் அந்த வசந்தன் கோவுக்கு வெளியில இருந்து டிவி பார்க்கும்போது அதை பார்த்து சுமந்த் மாமா ரொம்ப வருத்தப்பட்டு தான் கலைஞர்கிட்ட போயிட்டு டிவி கொடுங்கன்னு ரெக்கமெண்ட் பண்ணி அப்படிதான் கொடுத்தாங்களோ இலவச டிவிங்கிறது இருக்கலாம் இல்லையா மாமா? நீங்க ரொம்ப அக்கறையா இருக்கீங்களே அந்த சமூகத்து மேல, அதனால எனக்கு கொஞ்சம் பதட்டமா இருக்கு. ஒருவேளை நீங்க தான் சொன்னீங்களோ அப்படின்னு ஒரு சந்தேகம் கூட வருது. அதான் அதாவது தோழர் ஜெயரஞ்சன் சொன்னது இது. கலைஞர் அவர்கள் வந்து டிவி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் பெண்களுடைய முன்னேற்றம், அதாவது சொசைட்டில என்ன நடக்கு, அரசியல் புரிதல், சொசைட்டியை பத்தின புரிதல், இந்த மாதிரியான சமூக முன்னேற்றங்கள் நடக்க ஆரம்பிச்சிச்சு. அவங்க வந்து நாலேஜ் பர்சனா வந்து ஆக ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி குழந்தைகள்கிட்டயும் ஒரு பெரிய முன்னேற்றம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது வரைக்கும் ஊர் உலகத்துல வந்து என்ன நடக்குது அப்படின்னு தெரியாம இருந்த மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி அந்த ஸ்டாட்டிஸ்டிக் சொல்லப்படுது. அதன் மூலமாக நிறைய முன்னேற்றங்களும் சொசைட்டில பார்க்க முடிஞ்சுச்சு. லிட்ரலா சும்மா வந்து பேச்சுவாக்குல அவங்க சொல்லிட்டு போல, என்னென்ன மாதிரியான சேஞ்சஸ் ஒவ்வொரு பீரியட் வந்து நடந்துச்சு, அந்த க்ரோத் எப்படி இருந்துச்சுங்கிற முதற்கொண்டு அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லப்படுது. அப்படிங்கிறப்போ எல்லாருக்கிட்டையுமே கலைஞர் அவர்கள் தான் டிவியை கொண்டு போய் சேர்த்தாரு. பட் எல்லாராலையுமே எல்லா சமயங்களிலுமே உட்காந்து டிவியை பார்த்துட்டு பட்ஜெட்டை வாட்ச் பண்ண முடியுமானா முடியாது. அதனால தான் வந்து இந்த மாதிரி பப்ளிக் பிளேசஸ்ல வச்சிருக்கிறதுனால ஒரு வேளை அந்த சைடில் கடை போட்டிருக்கவங்க, வேலை பார்க்குறவங்க எல்லாருமே வந்து பார்க்க முடியும். அண்ட் மோரோவர் இப்போ வந்து ஒரு சட்டமன்றத்துக்குள்ளேயோ இல்லை பார்லிமெண்ட்டுக்குள்ளேயோ வந்துட்டு பார்த்தீங்க இது மாதிரி டிஸ்கஸ் பண்ணுறாங்க அப்படின்னா சில சமயங்களில் மறுநாள் ஒவ்வொரு நியூஸ் பேப்பர்லேயும் அவங்கவுங்க எந்தெந்த பார்ட்டியை வந்து சப்போர்ட் பண்ணுறாங்களோ அதற்கேற்றாப்புல வந்து நியூஸ் போடுவாங்க. அது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சில விஷயங்கள்லாம் வந்து அண்ணாமலை மாதிரியான ஆட்கள்லாம் வந்துட்டு வெளியில வேற மாதிரி திரிச்சு பொய் சொல்றதெல்லாம் நம்மளால கேட்க முடியும். ஆனா இந்த மாதிரி ஓப்பன் ஃபோரம்ல போடும்போது அவங்களே நேரடியாகவும் கேட்கறதுக்கான வாய்ப்பும் இருக்கும், சுத்தி நிக்கிறவங்க கூட அதை பத்தி டிஸ்கஸ் பண்றதுக்கான வாய்ப்பும் இருக்கும். நாளைக்கு அவனாவது பொய்யை தூக்கிட்டு வரும்போது இல்ல இல்ல நேற்று நாங்க பார்த்தோம் இப்படிதான் பேசினாங்க அப்படின்னு ஒரு ரீச்சும் இருக்கும். இது வந்து ஒரு டெமோக்ராட்டிக் முயற்சியா தான் வந்து, அதாவது ஜனநாயக முயற்சியா தான் வந்து பார்க்கப்படுது. இது கண்டிப்பா இந்த மாதிரியான இனிஷியேட்டிவ் அப்படிங்கிறது ஒரு சமூகத்துல இன்னும் பெரிய முன்னேற்றங்களை கொண்டு வர வாய்ப்புகள் நிச்சயமா இருக்கு அப்படிங்கிறதான் உண்மை. ஆனா இவங்க எல்லாம் குய்யா முய்யான்னு அதுலயும் seeman வந்து ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, அரக்கத்தனமான அப்படின்னு தான் ஆரம்பிச்சிருக்கான். அவனுக்கு என்ன மரியாதை, அப்படிதான் ஆரம்பிச்சிருக்கான். இப்போ ராவண லீலா நான் நடத்த போறேன், இவன் தான் புதுசா நடத்த போற மாதிரி, இதற்கு முன்னாடியே மணியம்மை அவர்கள் வந்து நடத்திட்டாங்க, புதுசா நடத்த போற மாதிரி வந்து சீன் போட்டுட்டு இருந்தால, நான் அதுவும் எப்போ அவர் ஆட்சிக்கு வந்துதான் நடத்துவார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால, ராவணனை எப்படி வந்து அறிமுகப்படுத்துறாங்க இந்த 3% பீப்புள். அரக்கனா, ராவணனை மட்டும் இல்லைங்க, அவங்க அரக்கன் அப்படின்னு சொல்றதே நம்மளதான். அப்படி இருக்கும்போது இவன் எவ்வளோ தூரத்துக்கு சூத்திர சங்கியா மாறி அவங்களுக்கு அடிவரடியா இருக்கான் அப்படிங்கிறதுக்கு அவனுடைய அந்த அறிக்கையோடைய முதல் வார்த்தை அந்த அரக்க குணம் அப்படின்னு சொல்றது எங்க கொண்டு போய் நிப்பாட்டிருக்கு இவனு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அதாவது அவனோட அறிக்கை ஒரு 4 பக்கம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த 4 பக்கமுமே எப்படின்னா ஒரு அவதூறு, இல்லாட்டினா வந்துட்டு ஒரு பொறாமையின் வெளிப்பாடு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதாவது மொத்த மாநிலமே வந்து கொண்டாடுது. இது வந்து ஒரு பெரிய LED டிவியில வந்து போட்டு லைவ் டெலிகாஸ்ட் பண்ணி பயங்கர ரீச்சுக்கு கொண்டு போயிட்டாங்க. இதை நான் எப்படியாவது அசிங்கப்படுத்திடணும், அவமானப்படுத்திடணும், நான் வந்து நல்ல பேரை bjp கிட்ட வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கக்குன ஒரு வன்மம் இல்லை வாந்தி அப்படின்னு வச்சுக்கலாம், அப்படிதான் இருந்துச்சு. அதுல நிறைய முக்கியமான பாயிண்ட்ஸை மட்டும் பேசலாம், because போர் அடிக்கும் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன சொல்றான் அப்படின்னா, 3.5 லட்சம் அவ்வளவு தூரத்துக்கு வந்து அரசு பணியிடங்கள் நீங்க வந்து நிரப்புவீங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா இந்த 4 வருஷத்துல மொத்தமே 57,000 தான் நிரப்பியிருக்கீங்க. பட் இப்போ வந்து இந்த இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்குது, அதுல 40,000 சீட்டு வந்து நீங்க நிரப்புவேன்னு சொல்றீங்களே, அது எப்படி நாங்க நம்ப அப்படின்னு கேட்கிறான். நம்பாதடா, உன்னை யார் நம்ப சொன்னா? போ, நீ ஏன் பொய் புழுகிட்டு திரியிற? இவர் வந்து நம்ப மாட்டாரா? நம்பாட்டி கடை, இதுக்கெல்லாம் நான் ஆன்சர் சொல்ல முடியாது. பாயிண்ட் நம்பர் 2, அதாவது ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட ஆசிரியர் பணியிடங்கள், அதாவது டெம்பரரியா தானே இப்போ பணி செஞ்சுட்டு இருக்காங்க சில ஆசிரியர்கள் கவர்மெண்ட் ஸ்கூல்ல, அதுல 20,000 கிட்ட வந்து நியமனம் பண்ண வேண்டியிருக்கு. ஆனா நீங்க வெறும் 2,000 தான் நியமனம் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்கான். ஸ்கூல் ரிலேட்டடா இன்னுமே நிறைய பேசியிருக்கான். அதுல முக்கியமானது வந்து பாத்தீங்கன்னா, காலை உணவு திட்டம் சொல்லி கொடுக்குறீங்க, அதுல பணி செய்கிற பணியாளர்களை வந்து பெர்மனன்ட் ஆக்கல, அந்த நியமனத்தை பத்தியும் பேசியிருக்கான். என்னன்னா, உன் கட்சிக்காரன் தான் சாட்டை துரைமுருகன், அவன் என்ன சொல்லிட்டு இருக்கான்னா, எஸ்எஸ்ஐ ஃபண்டுக்கு எதுக்கு 2000 கோடிக்கு போய் நின்றுட்டு இருக்கீங்க, அதான் உங்களுக்கு டாஸ்மாக்ல இருந்து வருமானம் வருதுல, அதை வச்சு செலவு பண்ண வேண்டியதானு சொல்லி கேட்டுட்டு இருக்கான். நீ என்னடானா ஏன் வந்து இவங்களை நியமனம் பண்ணல, 2000 மட்டும் தான் பண்ணிருக்கீங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு காலை உணவு திட்டத்தை நீ தொடர்ந்து குறை சொல்லிட்டு இருக்கிற ஒருத்தர், எங்க வீட்டுல வந்து பாருங்க நாங்க தான் சோறுலாம் கட்டி கொடுக்குறோம், எவன் இந்த சோத்துக்காக நின்றுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி கேட்கிற. ஆனா அதே வாயி இவங்களுக்கு பணியிடங்களை நியமனம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரிய நல்லவ மாதிரி பேசிட்டு இருக்க. இதெல்லாம் கேட்க தெரியுதுல. இதற்கு காரணமா இருக்கிற அந்த எஸ்எஸ்ஏ ஃபண்ட், அந்த ஃபண்டு மூலமா தானே வந்துட்டு இந்த ஸ்கூலுக்கான எல்லா பெனிஃபிஷரியும் பண்ண முடியும். அப்ப அந்த ஃபண்டை கொடுக்காத ஒன்றிய அரசை பார்த்து என்னைக்காவது கேள்வி கேட்கிறியா? உடனே கீழே டைப் பண்ண ஆரம்பிச்சிருவானுங்க, நீங்க தானே ஆட்சியில இருக்கீங்க, நீங்க கேட்க வேண்டியதானன்ட்டு. நாங்கெல்லாம் கேட்டுக்கிறோம். பிரச்சனை என்னன்னா, நீங்க தான் மூன்றாவது பெரிய கட்சின்னு சொல்லிக்கிறீங்க, நாங்க வலுவா bjp எதிர்க்கிறோம்னு சொல்றீங்களே, ஏன் கேட்கல? இங்க வந்துட்டு நீ நியமனம் பண்ணல, இவங்களை நியமனம் பண்ணு அப்படின்னு கேட்டுட்டு இருக்க. இந்த காலை உணவு திட்டத்தை வச்சு நம்ம பேசலாம். அவன் சொல்ற இன்னொரு கான்ட்ராடிக்டரியான பாயிண்ட் என்ன அப்படின்னா, அப்படியே எதிர்மறையான பாயிண்ட் என்ன அப்படின்னா, நிறைய ஏழைகள் வந்து வீடு இல்லாம தெருவுல வசிக்கிறாங்க, அவங்களுக்கு வீட்டு வாரியம் மூலமா நீங்க எவ்வளவு வீடு கட்டி தர போறீங்க, அதை பத்தி எதுவுமே பேசல அப்படின்னு நல்லவ மாதிரி கேட்கிறான். சரி, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தானே இந்த சாப்பாடு நாங்க கட்டி தான் கொடுக்குறோம், உன் சாப்பாடை யார் நாங்க எதிர்பார்த்துட்டு இருக்கோம்னு பேசினேன், அதே வாயால இதை எப்படி பேசுற? அப்ப இத்தனை பேர் வந்து ஏழைகள் இருக்காங்க, வீடு கூட இல்லாம இருக்காங்க அப்படின்னு சொன்னா அந்த பிள்ளைகளும் படிக்கணும் அப்படின்னு தானே இந்த கவர்மெண்ட் ஸ்கூலுன்னு ஒண்ணு நடக்குது. அந்த கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு இந்த பிள்ளைகள் போறாங்க அப்படின்னா காலையில அவங்க வீட்டுல உட்காந்து சமைச்சு கொடுத்துட்டு இருப்பாங்களா? அதுக்கு தானே அது கவர்மெண்ட் அதை எடுத்துக்குது, அந்த இனிஷியேட்டிவா எடுத்து அவங்க சாப்பாடு போடணும்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மும்மொழி கொள்கைக்கு இன்ன வரைக்கும் நீ பேசவே இல்லையே. இந்த குழந்தைகள் தானே இந்த மும்மொழி கொள்கைன்னு ஒண்ணு உள்ள வந்துச்சு அப்படின்னா அஃபெக்ட் ஆவாங்க. அப்ப இவங்களுக்காக நீ பேசுறதே இல்லை. அங்கன்னா அங்கிட்டு ஒரு குத்து குத்திக்கிற, இங்கிட்டு ஒரு உருட்டு உருட்டிக்கிற, என்னய்யா நடக்குது? இப்போ இந்த 1000 ரூபாய் உரிமை தொகைக்கு என்னெல்லாம் பேசுனா உங்ககிட்ட கேட்டமா? எங்க அப்பா அத்தை கேட்டுச்சா 1000 ரூபான்னு? 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்க அவங்க 1000 ரூபாய் இல்லாம தான் நாங்க இருக்கோமா? வக்கத்தை போனோமா? அப்படிலாம் பேசினானா இல்லையா? அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு 1000 30ஆல டிவைட் பண்ணி ஒரு நாளைக்கு 40 ரூபா எங்களுக்கு பத்துமா பிச்சை காசு அப்படின்னு பேசினானுங்க. இவங்க மட்டும் இல்ல, இவன் பிசுறுன்னு துரத்தி விட்ட காளிமா முதற்கொண்டு 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த 1000 ரூபாய் எவ்வளவு அசிங்கப்படுத்தினாங்க, அது மகளிரோட உரிமை தொகை அப்படின்னு புரிஞ்சுக்காம. இப்ப என்ன அடிஷ்னலா இதுல பேசியிருக்கான் அப்படின்னா, வேலைக்கு போற பெண்களுக்கு நீங்க ஏன் வந்து மகளிர் உரிமை தொகை கொடுக்கல, ஏன் வந்து நீங்க அவங்கள வஞ்சிக்கிறீங்க அப்படின்னு நல்லா வேஷம் போடுறான். சரி, ஆனா ஜெயரஞ்சன் தோழர் அவரே வந்து என்ன பேசியிருந்தார் அப்படின்னா, இப்போ வந்து நாங்க கொஞ்சம் தான் டெஸ்ட் பண்றோம், இனிஷியேட்டிவ் எடுத்து இந்த 1000 ரூபாய் அப்படிங்கிறது மகளிரோட கைகளுக்கு போனதுக்கு அப்புறம் எதன் வழியாக எப்படியெல்லாம் செலவு செய்யப்படுகிறது, சுழற்சி முறையில அது வந்து எவ்வளவு பெட்டர்மெண்டா ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்த்துட்டு, அதாவது சொசைட்டிக்கு அது வந்து எவ்வளவு தூரம் யூஸ்ஃபுல்லா இருக்கு இந்த பணம் அப்படிங்கிறது சுழற்சி முறையில அவங்களுடைய செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கும் சரி, ஒரு சமூகத்தோடைய இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கும் சரி, முன்னேற்றத்துக்கும் சரி எப்படி இருக்குன்னு நாங்க பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா வந்து நாங்க இதை, அதாவது மொத்தமா அதை டினை பண்ணலாமா இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சமா வந்து எலிஜிபிலிட்டியை இன்க்ரீஸ் பண்ணி இந்த பிளானை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போதைக்கு வந்து எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா அப்படின்னு வச்சிருக்கிறது வந்து ஒரு சில கிரைட்டீரியா வச்சு வந்து அவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது இந்த எலிஜிபிலிட்டி அப்படின்னு வரும்போது தகுதி அப்படின்னு ஒண்ணு எடுத்துக்கிட்டு, தகுதியை வந்து எப்படி மகளிருக்கு நீங்க சூஸ் பண்ணுவீங்க, என்ன மகளிருக்கு கொடுக்கலான்னு எப்படி சூஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு எவ்வளவு அசிங்கமா வக்கரமா சவுக்குல இருந்து இந்த நாத்தாக்கா கும்பல் பேசுச்சு அப்படின்னு நம்மளுக்கு எல்லாம் மறந்து போயிருக்காதுல்ல. அதாவது ஃபர்ஸ்ட் சர்க்கிள் ஆஃப் எலிஜிபிலிட்டி எப்படி சூஸ் பண்ணாங்க அப்படின்னா, இந்த 1000 ரூபாய் யாரோட கைக்கு இப்போ உடனடியாக போய் சேர்ந்தால் அது மிக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அது சுழற்சி முறையில அந்த பணம் எப்படி வந்து ஒரு சமூக முன்னேற்றத்துக்கு பயனடையுதுன்னு பார்த்துட்டு அண்ட் ஆல்சோ பட்ஜெட்டையும் பேஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா அதை விரிவடை செஞ்சுக்கலாம், அடுத்து சர்க்கிள் 2 எலிஜிபிலிட்டி, சர்க்கிள் 3ன்னு கொண்டு வரலான்னு முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த முயற்சி காலகட்டத்துல முதல்ல அசிங்கமா பேசுறது, அப்புறம் வந்து ஏன் இவங்களுக்கு கொடுக்கலான்னு கேட்கறது, நீ ஒரு தற்கொலை அரசியல்ல உனக்கு ஆனா கூட போட தெரியாது, அதே மாதிரி தமிழ்நாடு பட்ஜெட்னு ஒண்ணு ஈஸியா குறை சொல்றது தூக்கிட்டு வந்துட்ட, அதுக்கு முன்னாடி ஒன்றிய அரசு ஒரு பட்ஜெட் போட்டுச்சு, அதுக்கு ஏதாவது அறிக்கை கொடுத்தியா நீ? இதை நியமனம் பண்ணல அதை நியமனம் பண்ணல, அவங்களுக்கு காசு கொடுக்கல இவங்களுக்கு காசு கொடுக்கலன்னு ஒரு பக்கம் ஒரு குற்றச்சாட்டு, இன்னொரு பக்கம் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் ஏன் இவ்வளவு கடன் வாங்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டு. ஆனா ஒன்றியத்தை பார்த்து நம்ம ஒரு கேள்வி கேட்க மாட்டோம் இல்லையா? சரி, இவ்வளவு குற்றச்சாட்டுகளை வைக்கும் போது ஒரு அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு போறான். அது என்னன்னா, இந்த பட்ஜெட் அப்படிங்கிறது தமிழ்நாடு மக்களுக்கு சுத்தமா உதவாத ஒரு பட்ஜெட் அப்படின்னு அசிங்கமா சொல்லிட்டு போறான். அதாவது ஹோப்லெஸ் சைல்டு, தாய் தந்தை இல்லாத குழந்தைங்க இருப்பாங்கல்ல, அவங்களுக்காக வந்து ஒரு ஃபண்ட் அலோகேட் பண்ணியிருக்காங்க அவங்க பேர்ல போடுறதுக்காக. இந்த மாதிரி எவ்வளவோ நல்ல விஷயங்கள் வந்து செஞ்சிருக்கு இந்த அரசு இந்த பட்ஜெட்ல. பார்க்காதவங்க யூடியூப் ப்ரூட்டஸ் சேனல் போயிட்டு பாருங்க, அதுல வந்து நிறைய டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயங்களா பெனிஃபிஷரியா தான் இருக்கு இந்த பட்ஜெட் அப்படிங்கிறது. ஆனா இது ஒரு குப்பை பட்ஜெட், மக்களுக்கு உதவாத பட்ஜெட் அப்படின்னு ரொம்ப கடுமையான சொற்களை பயன்படுத்தியிருக்கிறார் seeman. இவ்வளோ கடன் வாங்கியிருந்தாலும் இந்த அரசு இந்த 4 வருஷத்துல மக்களுக்காகவே எல்லா பணத்தையும் செலவிட்டனால தான் ஜிடிபியில நம்ம 2வது 3வது இடத்துல இருக்கோம் அப்படின்னு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுது. இது எல்லாருக்குமே தெரியும். ஒருவேளை உனக்கு தெரியலன்னா அதே @Grok அப்படின்னு சொல்லி டேக் பண்ணி கேட்டுப்பாரு, ஜிடிபியில் நம்ம எங்க இருக்கோம், எவ்வளவு பெனிஃபிஷரியான தமிழ்நாடு பட்ஜெட் நடந்துட்டு இருக்கு இந்த 4 வருஷத்துலன்னு உனக்கு புரியும். டேக் பண்ணி கேட்டுப்பாரு.